ஸ்ரீ கர்ருத்ரி சிவன் கோவில், கைதல். அறிமுகம். ஹரியானாவின் கைதால் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ கயாரா ருத்ரி சிவன் கோயில் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு முக்கியமான மதத் தலமாகும். சந்தன வாயிலில் அமைந்துள்ள இந்த கோயில் வரலாற்று மற்றும் மத முக்கியத்துவம் காரணமாக பக்தர்களை ஈர்க்கும் மையமாக உள்ளது. மகாபாரத போருடன் தொடர்புடைய இந்த கோயிலுக்கு சிவபெருமானின் 11 ருத்ர வடிவங்களின் பெயரும் அழைக்கப்படுகிறது. வரலாறு மற்றும் அங்கீகாரம். மகாபாரத போருக்குப் பிறகு கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையிலான போரில் கொல்லப்பட்ட வீரர்களின் ஆன்மீக அமைதிக்காக ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த கோயிலை நிறுவினார் என்று நம்பப்படுகிறது. ஸ்ரீ கிருஷ்ணர் இங்கு 11 ருத்ரர்களை ஸ்தாபித்தார். பாண்டவர்கள் இங்கு சிறப்பு வழிபாடு செய்தனர். பசுபதாஸ்திரம் பெற அர்ஜுன் இந்த இடத்தில் சிவனை நோக்கி தவம் செய்ததாகவும் சிவபெருமான் மகிழ்ந்து அவர் முன் தோன்றியதாகவும் கூறப்படுகிறது. மகரிஷி காஷ்யப்பின் கதை. இக்கோயில் மகரிஷி காஷ்யப்புடன் தொடர்புடையது. மகரிஷி காஷ்யப் தனக்கு மகனாக பிறக்க சிவபெருமானிடம் வரம் கேட்டதாக கூறப்படுகிறது. சுரபி புத்ரா என்று அழைக்கப்படும் தாய் பசுவின் வயிற்றில் இருந்து சிவபெருமான் 11 வடிவங்களில் பிறந்தார். இந்த 11 ருத்ரர்களின் பெயர்கள் விலோஹித், சாஸ்தா, கபாலி, பிங்கல், அஜபத், அஹிபருத்தியா, பீமா, விருபாக்ஷா, சந்த், பாவா மற்றும் ஷம்பு. கோவில் அம்சங்கள். ஸ்ரீ கயாரருத்ரி சிவன் கோவிலின் முக்கிய அம்சம் என்னவென்றால், சிவபுராணத்தின் படி மகாசிவராத்திரி அன்று 11 ருத்ரர்களுக்கு நீராடினால் அவருடைய விருப்பங்கள் நிறைவேறி 1000 பசுக்களை தானம் செய்ததற்கு சமமான புண்ணியத்தை பெறுகிறார். ராம் தர்பார், மாதா துர்கா, வைஷ்ணோ மாதா, ராதா கிருஷ்ணா கோயில், மகாகாளி கோயில், நவகிரகம் மற்றும் ராதே கோயில் ஆகிய 4 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. மத நிகழ்வு. சிவராத்திரி, ஸ்ரீ கிருஷ்ணா ஜென்மாஷ்டமி, ராமநவமி, தசரா மற்றும் தீபாவளி போன்ற பண்டிகைகளில் சிறப்பு வழிபாட்டு நிகழ்ச்சிகளை கோவில் கமிட்டியினர் அவ்வப்போது ஏற்பாடு செய்து வருகின்றனர். இவ்விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோயிலுக்கு வந்து செல்கின்றனர். தசராவுக்கு முன் கோவிலில் ராம்லீலாவும் அரங்கேறுகிறது. சாவான் மாத சிவராத்திரி அன்று கண்வரை அழைத்து வரும் மரபும் இங்கு நடத்தப்படுகிறது. தற்போதைய நிலைமை. கோயிலில் உள்ள ஸ்ரீ கியாரா ருத்ரி மந்திர் பள்ளி நிர்வாகக் குழுவால் நடத்தப்படுகிறது. இதில் நூற்றுக்கணக்கான குழந்தைகள் கல்வி கற்று வருகின்றனர். பள்ளியுடன் ஒரு தோட்டம் மற்றும் ஊஞ்சல் உள்ளது. கோவில் வளாகத்தில் பழமையான குளம் உள்ளது. இதில் பக்தர்கள் சிறப்பு சந்தர்ப்பங்களில் குளித்து வழிபடுகின்றனர். கோயிலில் ஸ்ரீ பத்ரகாளி கோயில், ஒரு மண்டபம், ஒரு மேடை மற்றும் 10 அறைகள் உள்ளன. அங்கு வெளியில் உள்ள பக்தர்கள் தங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அணுகல் பாதை. ஸ்ரீ கியாரருத்ரி சிவன் கோயில் கைதல் நகரின் மையத்தில் அமைந்துள்ளது மற்றும் ரயில் நிலையத்திலிருந்து மிக குறுகிய தூரத்தில் உள்ளது. இந்த கோவில் பேருந்து நிலையத்திலிருந்து 4-5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பஸ் ஸ்டாண்டில் இருந்து சந்தன கேட் வரை ஆட்டோவில் சென்றோ அல்லது ரயில் நிலையத்தில் இருந்து நடந்து சென்றோ கோவிலை எளிதாக.